பேறு காலத்துக்கு பிறகு பெண்கள் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், முதுகு வலியும் இடுப்பு வலியும் தொடர்ந்து இருக்கிறது, எதனால் அப்படின்னாங்க. பொதுவாக சுகப்பிரசவம் ஆகக்கூடிய எந்த பெண்ணுக்குமே எந்த இயல்பான எந்த ஒரு தொந்தரவுமே உடலில் ஏற்படாது. அவ்வளோ இளமையாக அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவங்க. அது நேச்சுரல் பெர்த்துக்கு. இந்த சிசேரியன் பண்ணக்கூடியவங்க அவங்க வாழ்நாள் முழுவதும், ஏன்னா இயற்கைக்கு முரணான ஒரு வழியை தேர்ந்தெடுக்கும் போது அந்த பெயின் வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ அந்த வலி வந்து எது வரைக்கும் தொடருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வாழ்நாள் முழுவதும் அந்த வலியோடு தொடர்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். அதுதான் நம்ம சுகப்பிரசவம் என்பது. அந்த பேறு காலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சிறு விளைவை நாம் தடுக்கிறதுடைய விளைவு தான் நிரந்தர. அதனால தான் சுகப்பிரசவன்றது வலி இல்லாத பிரசவம். அது ஒரு சுகமான உணர்வு. அந்த உணர்வையே நம்ம சாகடிக்கும் போது தான் இந்த பிரச்சனைகள்லாம் பல பெண்களுக்கு ஏற்படுகிறது. சிசேரியன் பெண்கள் எல்லாருக்குமே இந்த முதுகுவலி இடுப்பு வலி தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கு.